கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை 13. இது யாருடைய நாய்? கதை வி. ஒயசாவா, சித்திரம் ஏ. போரிசோவ். அந்த பெரிய கருப்பு நாயோட பேரு ஜூக். கோலியா வானியான்னு ரெண்டு சிறுவர்கள் இந்த நாயை ஒரு நாள் தெருவில் பார்த்தாங்க. அந்த நாய்க்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்துச்சு. அந்த சிறுவர்கள் காயமடைந்த நாயை கண்ணு கருத்துமா பார்த்துக்கணும்னு முடிவு பண்ணாங்க. விரைவிலேயே நாய்க்கும் குணமாயிடுச்சு. ரெண்டு பையன்களில் ஒவ்வொருவனும் நான் தான் அந்த நாய்க்கு எஜமானனா இருக்கணும்னு விரும்பினாங்க. அதனால இது குறித்து எப்போதும் அவங்க சண்டையிட்டுட்டே இருந்தாங்க. ஒரு சமயம் அவர்கள் ஜூக்குடன் காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது கோலியா சொன்னா, இது என்னோட நாய் தான், நான் தான் அதை முதல்ல பார்த்தேன். ஆனால் வானியா அதை மறுத்தான். இல்லை இல்லை இல்லை, இது என்னுடையது தான், நான் தான் அதோட காலுக்கு கட்டு போட்டு அதுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தேன். அவர்கள் இப்படி சண்டையிட்டு கொண்டிருந்த போது ஆட்டு மந்தைகளை காவல் காக்கும் இரண்டு காவல் நாய்கள் காட்டிலாக்கா அதிகாரியின் வாசலிலிருந்து ஓடி வந்தன. அவை ஜூக்கின் மீது சீற்றத்துடன் பாய்ந்தன. உடனே வான்யா ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். ஆனால் கோலியா ஒரு தடியை எடுத்துக்கொண்டு ஜூக்கை பாதுகாக்க ஓடினான். இதற்குள் காட்டிலாக்கா அதிகாரி அங்கு வந்து தன் நாய்களை ஓட்டிச் சென்று விட்டார். போகும் முன்பு அவர் ஜூக்கை பார்த்து, இது யாருடைய நாய் என்று உரத்த குரலில் கேட்டார். இது என்னுடையது என்றான் கோலியா. வான்யா மௌனமாக இருந்தான். ஆபத்துன்னு வரும்போது ஓடி வந்து காப்பாத்தின கோலியாக்கு தானே நாய் சொந்தம். இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.